The honeymoon is over for Indian startups. No more celebrity treatment, no more endless checks. Their models and their integrity are being scrutinized.
வணக்கம் மக்களே. எங்கே பார்த்தாலும் இப்போ ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற புதிய நிறுவனங்களுடைய வருகை மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரு சின்ன ஐடியா இருந்தாலும் அதன் மூலமாக வெற்றிகரமாக பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சமீபத்தில் நம்முடைய மத்திய தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, காமர்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய செயல்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு, ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பொருளாக மாறி இருக்கு. ஸ்டார்ட் அப்லாம் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் சும்மா டெலிவரி ஆப்பை கிரியேட் பண்ணிட்டு படித்த இளைஞர்களையும் படித்த இளம் பெண்களையும் வந்து ஒரு டெலிவரி செய்யக்கூடிய டெலிவரி பாய்ஸாக நீங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. நன்கு மேற்கொண்டு உயர்ந்த பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான சிந்திங்க அப்படின்னு சைனா நிறுவனங்களில் இருக்கக்கூடிய, சைனா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களையும் நம்ம இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களையுமே அவர் கம்பேர் பண்ணி பேசியிருந்தார். அதாவது ஸ்டார்ட் அப் மகா கும்ப் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பரபரப்பாக பேசப்பட்டது.
What are India's startups doing today? We are focused on food delivery apps, turning unemployed youth into cheap labor so the rich can get their meals without moving out of their house.
அதாவது மத்திய அமைச்சர் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை கண்டிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது உங்களுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. ஆமாங்க, அதை போலத்தான் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது ப்ளூ ஸ்மார்ட் மொபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்லைன் டாக்ஸி ஆப், அதாவது எப்படி நம்ம ஊபர் ஓலால வாகனங்களை புக் செய்து போகிறோம், அதே போல் ப்ளூ ஸ்மார்ட் என்ற மொபிலிட்டி நிறுவனம், அதாவது டாக்ஸியிலே அனுப்பக்கூடிய நிறுவனம் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து மக்களை ஏமாற்றி அந்த பணத்தை வந்து அவங்களுடைய சொந்த செலவுக்கு செஞ்சிருக்காங்க. அதாவது மோசடி பண்ணியிருக்காங்க. ஸோ யார் இந்த ப்ளூ ஸ்மார்ட் நிறுவனம், இந்த ப்ளூ ஸ்மார்ட் நிறுவனம் எப்படி வந்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மொபைல் ஃபோன் வந்தது எல்லாமே நமக்கு விரல் நுனியில் வந்துடுச்சு. அதாவது ஒரு காய்கறி வாங்கினாலும் சரி, ஒரு கார் வாங்கினாலும் சரி, இப்போது நம்ம மொபைல் ஃபோனில் எல்லா விஷயங்களையுமே செய்திடலாம். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கு. ஸோ இதற்கு விதிவிலக்கு காரும் அல்ல. ஒரு கார் புக் பண்ணனாலும் ஒரு டாக்ஸி புக் பண்ணனாலும் நம்ம மொபைல்லே பண்ணிடலாம். ஸோ நம்ம பண்ணுற வாகனங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல்லையோ ஒரு டீசல்லையோ இல்லை ஒரு சிஎன்ஜி கேஸ்லேயோ ஓடக்கூடிய வாகனங்களை தான் நம்ம தற்போது சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்கள்லாம் நம்ம புக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ப்ளூ ஸ்மார்ட் மொபிலிட்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமே மின்சாரத்தால் இயங்கக்கூடிய கார்களை எங்கள் ஆப்பில் நீங்கள் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை அதை வந்து டெல்லி, மும்பை மற்றும் பெங்களூரில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நிறுவனமாக தான் போயிட்டு இருந்தது. இந்த நிறுவனம் 2019 ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு சகோதரர்கள், அன்மோல் ஜக்கி அண்ட் புனித் சிங் ஜக்கி அப்படின்ற இரண்டு சகோதரர்கள் 2019ஆம் ஆண்டு காலத்தில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் இவங்க வரும்போது அந்த ஐடியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னோவேட்டிவாக இருந்தது. நிறைய டிரைவர்கள் அவங்களுடைய இந்த டிரைவர் பார்ட்னர் ப்ரோக்ராம் இணைந்தாங்க. நிறைந்த பெண் டிரைவர்கள், பெண் வாகன ஓட்டுநர்களும் இணைந்தாங்க. அவங்களுக்கு நிறைய இந்த அட்ராக்டிவான போனஸ்லாம் கொடுத்தாங்க. வாகனமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணப்பட்டது. டயத்துக்கு வந்தாங்க. வாகனத்துடைய ஃபேரும் பார்த்திங்கன்னா சற்று அதிகம் தான். அதாவது ஊலா ஓபர் கூட கம்பேர் பண்ணும்போது சற்று அதிகமாகத்தான் இருந்தது. பட் ஆனால் நல்ல சர்வீஸ் வந்து மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருந்தாங்க. மேலும் சில வித்தியாசமான ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு 15,000 கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இத்தனை தடவை போய்க்கலாம். 30,000 கட்டினீங்கன்னா இத்தனை தடவை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாகனத்தை யூஸ் பண்ணிக்கலாம், எங்கேனாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில அட்ராக்டிவான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நிறைய பேருமே வந்து பார்த்திங்கன்னா பணத்தெல்லாம் கட்டி அந்த வேலெட்டில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த நிறுவனத்தை வந்து செபி அமைப்பு, எக்ஸ்சேஞ்ச் பியூரோ ஆஃப் இந்தியா வந்து தடை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாங்கின லோன் எல்லாமே வந்து முறைகேடாக பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ அதனால் நான் படிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த blusmart நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 830 கோடி ரூபாய் வந்து லோனாக வாங்கியிருக்காங்க. அதாவது பொதுத்துறை வங்கிகள்லேருந்து லோனாக வாங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 6400 வாகனங்களை நாங்கள் மின்சார வாகனங்கள், மின்சார கார்களை வாங்க போகிறோம் இந்த லோன் மூலமாக. ஸோ அதுக்காக எங்களுக்கு 830 கோடி லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி பொதுத்துறை வங்கிகளில் லோன் வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் இந்த லோனில் கிட்டத்தட்ட 568 கோடி தான் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது 6400 வாகனம் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இவங்க வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவான வாகனங்களை தான் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 4400 வாகனங்களை தான் இவங்க வாங்கியிருக்காங்க. பேலன்ஸ் அதில் இருந்த கிட்டத்தட்ட ஒரு 232 கோடி ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வங்கி கணக்கு வந்து அந்த பணத்தை மாற்றிருக்காங்க. மேலும் டெல்லியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லா வாங்கியிருக்காங்க. ஸோ பேலன்ஸ் அமௌண்ட்டை இவங்க வந்து பேங்க் அமௌண்ட்டை வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சொந்த அக்கௌண்ட்டுகளுக்கு, மனைவியுடைய அக்கௌண்ட்டுக்கு, வேறு சில ஷெல் கம்பெனி வச்சுருக்காங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க டைவர்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் இவங்க இந்த வங்கியை எப்படி மோசடி பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பேங்க்கில் லோன் வாங்கணும்னா ஒரு அதுவும் குறிப்பிட்ட இவங்க வாங்குற தொகை 500 கோடி மேலே வாங்குறாங்க. அப்போனா எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்லி செபி தன்னுடைய ஆடிட்டில் சொல்கிறாங்க. அதாவது ஃபேக்காக ப்ரீ ஆர்டர்ஸ் காமிச்சிருக்காங்க. மேலும் வந்து ஃபோர்ஜ்டு லோன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஃபோர்ஜ் பண்ணியிருக்காங்க, மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வாங்கணும்னு நினைத்த இந்த 6400 வெஹிக்கிளில் வெறும் 4000 வெஹிக்கிள் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய 232 கோடி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 43 கோடியில் கெமெலியா ஃப்ளாட், அது ஒரு லக்ஸரியான ஒரு ஃப்ளாட்டு, டிஎல்எஃப் நிறுவனம் வந்து அதை டெவலப் பண்ணுறாங்க. அந்த கெமெலியா ஃப்ளாட்டுன்னு குருகிராமில் இருக்குது. ஸோ அதில் ஒரு 43 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து 26 லட்சம் ரூபாய்க்கு கால்ஃப் விளையாட்டு விளையாடுவதற்கான அந்த யூஎஸ் பேஸ்டு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு கால்ஃப் செட்டை, ஒரு விலை உயர்ந்த கால்ஃப் விளையாட்டு உபகரணத்தை வாங்கியிருக்காங்க. மேலும் பேலன்ஸ் இருக்க ஒரு 16 கோடியை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, மாமனார், நண்பர்கள், இப்படி தெரிந்த அவருடைய க்ளோஸ்டு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு அந்த பணத்தை வந்து மாற்றிருக்காங்க. மேலும் எண்ணிலடங்கா வெளிநாட்டு ட்ரிப்பு போயிருக்காங்க. டைட்டன் வாட்ச், ஏகப்பட்ட வாட்ச் அவங்க வீட்டில் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதுபோக கிரெடிட் கார்டு பில்ஸ், ஏகப்பட்ட பில்ஸ்லாம் இந்த லோன் வாங்கின பணத்துலேருந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் முறைகேடாக வந்து அவங்க வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமாக இந்த ஸ்டார்ட் அப் துறையில் பார்க்கப்படுது. ஏனென்றால் நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை, பல்வேறு வங்கி லோன்களெல்லாம் மிக எளிமையாக்கிட்டு வர்றாங்க. பட் ஆனால் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு கவலைக்குரிய அம்சமாகத்தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே கதை தான். குறிப்பாக இந்த பழமொழி எந்த துறைக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்சார வாகனத்துறை. எங்கே பார்த்தீங்கன்னாலும் எலக்ட்ரிக் மின்சார மேனுஃபேக்சர்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இவி மேனுஃபேக்சர், ஒரு சின்ன ஸ்கூட்டரை விடுறாங்க, ஒரு லோடு வெஹிக்கிளை விடுறாங்க, வந்துக்கிட்டே இருக்கு இந்த புற்றீசல் மாதிரி. என்ன மாதிரியான இவங்க குவாலிட்டி மெத்தட்ஸ் அடாப்ட் பண்ணுறாங்க, ஃபீல்டில் இவங்களால் நிற்க முடியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகக்குறி. ஸோ அதே போல தான் இந்த ப்ளூ ஸ்மார்ட் மொபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஐடியா வச்சுட்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை வந்து அவங்க முறையாக கையாளலை. அதாவது நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு போய் யார்கிட்ட சொன்னோம் அப்படின்னா உரமோர் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. உரமோருங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா, உன்கிட்ட பணம் இருக்கா, உனக்கு அந்த தொழில் தொடங்குவதற்கு தேவையான பணம் இருக்கா, அது இருந்தால் ஆரம்பி, இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணாத, எங்கேயாவது போய் வேலைக்கு பாரு, அனுபவத்தை கற்றுக்கோ, அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் பண்ணு அப்படின்னு நம்மளுடைய பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. பட் அதே நிலைதான் இங்கே வரக்கூடிய இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா, ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா, ஸோ அதை வச்சு லோன் வாங்கிடலாம், ஸோ அந்த லோனை வச்சு பிஸ்னஸை நடத்திடலாம், அந்த மூலமாக பிஸ்னஸை வெற்றி பெற வைத்திடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தியம்தான். பட் ஆனால் இந்த நிதி, ஒரு பிஸ்னஸ் ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட எண்ணிலடங்கான பணம் வந்து குவியும் போது அவர் வந்து சஞ்சலம் அடைகிறார், சலசலப்புக்குள்ளாரார். ஏன்னா அவர் இதற்கு முன்பு இந்த அளவுக்கான ஒரு தொகையை பார்த்ததே இல்லை. ஸோ அப்படி இருக்க மனுஷன்ட்ட ஒரு 500 கோடி வரும்போது அவர் சஞ்சலப்பட்டு சலனப்பட்டு இந்த மாதிரி ஆடம்பர பொருட்களை வாங்குவது, ஆடம்பர விழாக்களை வாங்குவதில் செலவு பண்ணும்போது கம்பெனியோட பணம் வந்து இதாகும். ஸோ இதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே வங்கி லோனை நம்பி யாருமே பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்க. நீங்கள் 1 கோடி ரூபா பிஸ்னஸ் போட்டு ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கன்னா குறைந்தது உங்கள் கையில் 50% உங்களுடைய ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். 10 லட்சத்தை வச்சுட்டு பேலன்ஸ் 90 லட்சம் நம்ம பேங்க்கில் லோன் வாங்கி செஞ்சிடலாம், ஐடியா இருக்குது, ஸ்டார்ட் அப்புங்கிறதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பட் அரசாங்கம் வந்து செய்யுது. அரசாங்கம் ஏன் செய்யுதுன்னா, தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கணும், அவங்க முன்னேறி வரணும், அதன் மூலமாக பல பேருக்கு வந்து வேலைகள் கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர்றாங்க. பட் ஆனால் அதே நம்ம பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லோன்களையெல்லாம் வந்து நம்ம வந்து முறையாக பயன்படுத்தாமல் இந்த மாதிரியான ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு செய்யும்போது அந்த நிறுவனம் வந்து சீரழிஞ்சு மூடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தது. இன்றைக்கி அதே நிலை தான் இந்த ப்ளூ ஸ்மார்ட் மொபிலிட்டிக்கும் வந்திருக்கு. ஏனென்றால் அதனுடைய நிர்வாகஸ்தர்கள், அதனுடைய மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்ட்ஸை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணலை. ஃபண்ட்ஸ் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண ஆட்டோமொபைலில் இருக்கும்போது சொல்லக்கூடிய ஒவ்வொரு டீலர் பிரின்சிபல் டிபிகிட்ட சொல்கிற விஷயமே இதுதான். ஏகப்பட்ட பணம் வந்து குவியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணத்தை எடுத்து ரியல் எஸ்டேட்டில் போடுவாங்க. ஸோ அங்கே லாக் ஆயிரும். லாக் ஆகும்போது இங்கே கேஷ் ஃப்ளோ இருக்குது, அதை மாட்டிக்குவாங்க. ஸோ அதே போல தான் இதுவுமே ஏறக்குறைய அதே ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து ப்ளூ ஸ்மார்ட் மாட்டிருக்கு. ஸோ இதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த வெறும் ஐடியாவை மட்டுமே வச்சுட்டு லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது வந்து செய்ய முயன்றாலும் முடியும் என்றாலும் அரசாங்கம் வந்து இதை லிமிட்டேஷன் பண்ணணும். ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்க, 10 கோடி ரூபாய் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க கை காசும் கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கும், அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை இருக்கும். ஒன்றுமே முதல் போடாமல் ஒரு லேப்டாப்பில் ஒரு பிடிஎஃப் ப்ரெசன்டேஷனை வச்சுட்டு பேங்க்கில் போய் லோன் கேட்டு அதன் மூலமாக பணத்தை வாங்கி அதன் மூலமாக செஞ்சு கடைசியில் இந்த மாதிரி சிக்கல்கள் வரும்போது கோடான கோடி அவங்கள்ட்ட குவியும் போது சஞ்சலப்பட்டு விடுகிறார்கள், சலசலப்புக்குள்ளாகிறார்கள், மனம் வந்து அலைபாய ஆரம்பிச்சிருது. ஸோ இதுதான் இந்த நிறுவனத்துடைய தோல்விக்கு காரணம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.